لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிவன். அல்ஹம்துலில்லாஹ், இது எங்களுடைய முதல் உம்ரா பயணம். நான் என் கணவர் மற்றும் என் மகனுடன் உம்ரா செய்வதில் மிக்க மகிழ்ச்சி. சிறு வயதில் உடல் ஆரோக்கியத்துடன் உம்ரா செய்ய நாடிய அல்லாஹுக்கே எல்லா புகழும். இன்ஷா அல்லாஹ் அனைத்து முஸ்லிம் மக்களுக்கும் அல்லாஹ் இந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன்.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
நாங்கள் ஹங்கேரியிலேருந்து விசா, ஃப்ளைட் டிக்கெட், ஹோட்டல் மற்றும் அனைத்து புக்கிங்கும் நாங்களே செல்ஃபாக புக் பண்ணிக்கிட்டோம். எங்களுக்கு எங்கள் மாமா அபுபக்கர் ஹஜ்ரத் அனைத்து உம்ரா வழிமுறையும் விளக்கி தந்தாங்க. எங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருந்தது. அவங்க இந்தியாவிலேருந்து உம்ரா பயணம் ஏற்பாடு செய்து தராங்க. அவங்க டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. எங்களுக்கு மருவா மலையின் மீது அமரக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. அமருவது மட்டும் இல்லாமல் ஃபஜர் தொழுகையும் தொழுதோம். எங்களுக்கு இது அளப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்தது. நாங்கள் கண்ணீர் மல்க அல்லாஹ்விடம் துவா செய்தோம். அல்லாஹ் அனைத்து சாலிகான துவாக்களையும் கபுல் செய்வானாக. ஆமீன்.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك.